எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
படித்தலுக்கான உத்திகள். குழந்தைகள் பாடப்பகுதியை ஆர்வத்துடன் படிக்க பின்வரும் வழிமுறைகளை பின்பற்றலாம். குழந்தைகள் தனியாக, இணையாக, குழுவாக இணைந்து படிக்கலாம். பாடப்பகுதிகளை இரண்டாக, மூன்றாக, நான்காக தேவைக்கேற்ப பிரித்து படிக்கச் செய்யலாம். ஒரு குறிப்பிட்ட பத்தியை படிக்கச் சொல்லும் பொழுது அப்பத்தியை ஆர்வத்துடன் படிக்கும் வகையில் பத்தி தொடர்பான தூண்டலை, ஆர்வமூட்டலை வழங்க வேண்டும். அப்பத்தியில் தேடி கண்டடையும்படியான வினாவை, வினாக்களை கேட்டும் ஆர்வமூட்டலாம். பத்திக்கேற்ற ஆர்வமூட்டலை முன்பே தயாரித்துக் கொண்டு பயன்படுத்தலாம். பின் வருவன போன்ற வினாக்களை கேட்டும் படிக்க தூண்டலாம். பாடத்திலுள்ள படத்திற்கேற்ற இரண்டு தொடர்கள் பத்தியில் உள்ளன. அவை எவை? பத்தியிலுள்ள ஒரு சொல்லை இப்பாடத்தின் தலைப்பாக பயன்படுத்தலாம். அது எது? முதல், இரண்டாம், மூன்றாம் பக்கத்தில் உங்களுக்கு பொருள் தெரியாத மூன்று சொற்கள் உள்ளன என்று நினைக்கிறேன். அவை எவை? இரண்டாம் பக்கத்தில் உங்களுக்கு பிடித்த சொற்கள் உள்ளன என்று நினைக்கிறேன். படித்து பாருங்களேன். நான் எழுதும் சில சொற்களின் எதிர்ச்சொற்கள் இப்பத்தியில் உள்ளன. கண்டுபிடிக்க முடியுமா? இந்த பத்தியில் உங்களுக்கு பிடித்த வரிகள் எவை? ஏன்? முதல் பத்தியை சோகமாகவும் இரண்டாவது பத்தியை மகிழ்ச்சியாகவும் படித்து காட்டுங்களேன். இவை போன்ற புதிய புதிய உத்திகளை நீங்களே உருவாக்கிக் கொண்டு குழந்தைகளின் படித்தல் அனுபவத்தை இனிமையானதாக மாற்றலாம்.